இந்த இருக்காரே சிவபெருமான், இவர் நம்மளை மட்டும் சோதிக்கலைங்க, மாணிக்க வாசகரை படாத பாடு படுத்தியிருக்காரு. எப்படின்னு கேளுங்களேன். மாணிக்க வாசகர் பாடுறாரு, எப்பா நான் உன் அடியேன்னு உன்னை தெரிஞ்சவங்க எல்லாராலையும் பேசப்பட்டேன், உன் அருள் பெற்ற அந்த ஞானிகளால் திருநீரை பூசி மகிழ்ந்தேன். இந்த உலக இன்பத்தில் இருக்காங்க பாத்தியா, அவங்க பூரா என்னை என்ன தெரியுமா சொன்னாங்க, இவன் பித்தன், இவன் கிறுக்கன், இவன் சிவனடியான்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் என்ன எனக்கு கஷ்டம் வரணும்னு இருக்கோ, போதும்டா ஐயா, உன் அடியே எனக்கு போதும், உன் அடியேன்னு என்னை எல்லாரும் பேசணும். அப்படி தான் மாணிக்க வாசகர் சொன்னார். கஷ்டங்கிறது நமக்கு மட்டும் இறைவன் கொடுக்கறது இல்லைங்க, சோதனைங்கிறது நமக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் உண்டான பொதுவான ஒரு விஷயம். அதனால் வாழ்க்கையில் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். இறைவன் இருக்கிறான், அவனுடைய அடியேனாவும் அவன் பாதத்தை வணங்கும் நாயேனாவும் வாழ்ந்தால் போதும்.